Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஃபன் ஃபில்டு vlog தான் பார்க்க போகிறோம். ஃபன் ஃபில்டு மட்டும் இல்லை, சூப்பரான ஒரு ஃபுட் ஃபீல்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கீ குக்கீஸ் எங்கள் வச்சு வந்து பெஸ்ட் மம்மியில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, எல்லாமே கீ மிக்ஸ்டாக. ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக எங்கள் மாமி வீட்டில் வந்து welcome drink கொடுத்தாங்க. இது ஆக்சுவலாக நம்ம எங்கே போயிருக்கோம்னா ரெகுநாதபுரம் ஆஸ் யூஷுவல் எங்கள் மச்சி வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்க தான் போயிருக்கோம். ஸோ வந்து அடுத்ததாக நம்ம எப்போ ரெகுநாதபுரம் இனிமேல் திருப்பி போவோம் அப்படின்னா, எங்கள் மச்சான் கல்யாணத்துக்கு, ஒரு குட்டி மச்சான் இருக்கான், அவனுக்கு வந்து கல்யாணத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி மீட்டிங் மாதிரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து போனோம். போனேன், எங்கள் மாமி விழுந்து விழுந்து எப்பயுமே கவனிக்கிறது தான். ஸோ வந்து இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக கவனிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, எக்ஸு, அப்புறம் கர்டு, இது எல்லாமே வச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. நெய்ச்சோறு வந்து கொஞ்சம் குழந்தைங்க கொஞ்சம் பெரியவங்க இவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்டோம். ஸோ அடுத்ததாக ஈவினிங் வந்து மச்சி வீட்டில் தான் டீ சாப்பிட்டோம். ஸோ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ எங்கள் மச்சி வந்து சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக அப்படியே அவங்க வந்து டிவி பார்த்துட்டு, இதுதான் எங்கள் மச்சி வீடு. ஸோ இந்த ஹோம் டூர் வந்து நான் மச்சிக்கிட்டே கேட்டிருந்தேன். பட் அவங்கள பார்க்க நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தனால வந்து நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ வந்து இந்த ஹோம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரெட். ஸோ வந்து ரியாவுக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே ஒரு சிஸ்டர் மச்சி மகா இருப்பாங்க. அவள் வந்து ரியாவோட அவ்வளோ லவ், ரொம்ப கேரிங்காக இருப்பாள் அவள். ஸோ வந்து அவள் இல்லைன்னு சொல்லிட்டு ரியா மட்டும் மிஸ் பண்ணா. ரியாவும் அஜ்ராவும் ஆஸ் யூஷுவல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஃப்ரேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அங்கே லைட் போட்டோன்னா அந்த குட்டி குட்டி ரூம்ஸ் மாதிரி தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ஹோம் டூர் வேணும் அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸ்பெக்டட் வந்து நம்ம ஜமீர் வந்து வந்திருந்தான், என்னோடய தம்பி. ஸோ அவன் வந்து வந்திருந்தான். அவங்க தனியாக வருவாங்க எப்போயுமே சாச்சியோட. ஸோ இந்த தடவை எங்களோட வந்து வந்திருந்தான். ஸோ வந்து நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்பி வரும்போது ஒரு பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். பட் அது வந்து என்னால் போட முடியல. ஸோ உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.